ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்புகளும், ஒவ்வொரு மத ரீதியான அமைப்புகள், ஒவ்வொரு அமைப்புகளும் வந்து அது ஒவ்வொரு கட்சியும் வந்து மிரட்டல் விடும். அப்படி மிரட்டல் விடும்போது எப்படின்னா, தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிமாண்ட்ஸ் டிமாண்ட்ஸ் வச்சு இந்த டிமாண்ட்ஸை இது பண்ணுறவங்களுக்கு அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போன முறை வந்து ஒவ்வொரு டிமாண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. எங்களை வந்து இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் கொண்டு ஓடி சிறை கைதிகளை வெளியிடணும், நீண்ட நாளுக்காக இருக்கணும். இந்த முறை வந்து அதுக்கு அதுக்கு முன்னோட்டமாக வந்து இப்போ ஒரு இப்போ ஒரு அறிக்கையெல்லாம் வெளியே வர வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு அறிக்கை பார்த்தீங்கன்னா, வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியாவோட மாநில தலைவர் முகமது கவுஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையின் சுருக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரம் மாறியுள்ளது, ஆனால் காவல்துறை அடக்குமுறை மாறவில்லை, சிறை அவலங்கள் விசாரிக்க ஆணையம் தேவை என்ற கருத்துல வந்து அந்த ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுவும் வந்து குறிப்பாக வந்து தமிழக முதல்வருக்கு அந்த லெட்டர் எழுதியிருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். இது தொடர்பாக வந்து சமூக வலைத்தளத்தில் இந்த தொடர்பு சுற்றறிக்கை ஓடி ஓடி ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்றாருன்னா வந்து மிசா காலத்தில் சிறை கொடுமை அனுபவித்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் தற்போது ஊப்பா ஏடிஎஸ் மூலம் அரசியல் கைது நடப்பது முரணாக உள்ளது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு திருப்பி என்ன சொல்றாருன்னா, எஸ்டிபியோட தலைவர் ஜாஃபர் சாதிக்கா வந்து நாலு ஆண்டுக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் பிரமுகர் வீட்டில் கல்லெறிந்ததற்காக அவர் வந்து ஏடிஎஸ் கைது செய்திருப்பது என்பது தேவையற்றது. அதுவும் வந்து சாதாரண வழக்கிலே கைது செய்திருக்கலாம், அது வந்து ஏடிஎஸ் கைது செய்திருக்கிறது தேவையற்றது. இது வந்து என்ன சொல்றாருன்னா வந்து சிறைச்சாலைகள் இன்றும் சில மனித உரிமைகள் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் அது வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு இஸ்மாயில் கமிஷன் ஒன்று அமைச்சார். அதே மாதிரி ஒரு கமிஷன் அமைச்சு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மனித உரிமை மீறலும் வந்து அமைக்கிறதுக்கு ஒரு கமிஷன் அமைச்சு விசாரிக்க தேவை வேண்டும். அதே நேரத்தில் வந்து ஜாஃபர் சாதிக் கைது செய்தது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இதே வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. அது குறித்த நம்ம ஒரு செய்தி தொகுப்பை கூட நம்ம ஸ்ரீ டிவியில ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். நம்ம பாலகௌதமன் அவர்கள் அது அதை பத்தி அப்பொழுது பேசியிருந்தார். எதற்காக என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, யூஏபிஏ சட்டத்தை எதிர்த்து அந்த யூஏபிஏ சட்டத்தின் கீழ் கைதானவர்கள் அனைவரையும் சிறையிலிருந்து வெளியே விட வேண்டும், அதாவது நாடு முழுவதும் உள்ளவர்களுக்காக அப்படின்னு சொல்லி தமிழகத்துல இவங்க தொடர்ந்து அதற்காக மாநாடுகளை நடத்தி வந்தார்கள். அந்த பர்டிகுலர் இன்விடேஷன்ல இவங்க எந்த அமைப்பு அதை நடத்துகிறார்கள் என்பதை பற்றி எந்த குறிப்பும் போடவில்லை. அதை பற்றிய அந்த போஸ்டை இதே முகமது கவுஸ் இதே சமூக வலைதளங்கள்ல அவங்க தான் ஷேர் பண்ணியிருந்தார். அப்ப அந்த யூஏபிஏல இருக்கக்கூடியவர்களை யாரெல்லாம் அந்த பெயர் பட்டியல் அதுல போடப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த உமர் காலித், இமாம் சர்ஜில், இவங்கெல்லாம் யாரும் சாதாரண ஆட்கள் கிடையாது. இந்த உமர் காலித்தும் ஆஹ் சர்ஜில் இமாம் இவர்கள் எல்லாம் என்ன பேசினார்கள்? அந்த உமர் காலித்தா அந்த டெல்லி கலவரத்துக்கு முழுக்க முழுக்க பின்புலமாக இருந்தவர் என்பது பல விதத்திலையும் இன்னைக்கு ஆவணங்களுடன் நிரூபணமாகி கொண்டிருக்கின்றன. பல ஆவணங்கள் இருக்கு. இதனாலதான் உச்ச நீதிமன்றம் அவனுடைய ஜாமீனை தொடர்ந்து மறுத்து வருகிறது. இதை நம்ம பார்க்கிறோம்.
இந்த சர்ஜில் இமாம் என்ன பேசினா அன்னைக்கு, வடகிழக்கு பகுதியை இந்தி அந்த பகுதியினுடைய அந்த இணைப்பு, அதாவது சிலிகுரி காரிடர், அந்த chicken neck Chicken neck பகுதியை நம்ம சக்கா ஜாம் செய்யணும், அதை அதை சக்கா ஜாம் பண்ண இந்தியாவுடன் அதிலிருந்து துண்டிக்க வேண்டும், இந்த நாடு பிளவுபட்டு போக வேண்டும் பேசியவன் இமாம் சர்ஜில்.
Chicken neck.
இதே அந்த டெல்லி கலவர சமயத்துல அவன் பேசினான். அதை ஆதரித்தவன் இந்த உமர் காலித். அதுக்கப்புறம் நடந்த கலவரங்கள் அனைத்துக்கும் இவர்கள் காரணம். அப்ப இவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பாருங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த அர்பன் நக்சல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த அதுல கல அதுல பங்கு பெற்று இந்த பீமா கொரேகான் போன்ற கலவரங்களுக்கெல்லாம் கலவரங்கள் எல்லாம் இருந்தவர்கள் எல்லாம் அந்த லிஸ்டில் இருக்கு, இவங்க விடுவிக்கணும்னு சொல்ற லிஸ்டில் இருக்கு. இஸ்மாயில், அதுக்கப்புறம் இந்த ஆஹ் ஜின்னா, இந்த மாதிரியான ஆட்கள், அதாவது பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்ட பொழுது அந்த நேரத்துல கைது செய்யப்பட்டவர்கள். இப்படி ஒரு லிஸ்ட் வந்து அந்த ஆஹ் இன்விடேஷன்ல போட்டு இவர்களுடைய விடுதலைக்காக அப்படின்னு சொல்லி இதே தமிழகத்துல அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கூட்டங்கள் அதற்காக நடத்தியிருக்காங்க. கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரியான நகரங்கள்ல இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அப்ப இந்த போஸ்டெல்லாம் ஷேர் பண்றது இந்த வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியா கூடிய இதே முகமது கவுஸ் ஷேர் பண்ணியிருந்தார். இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய போஸ்ட் நீங்க இது இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய அந்த போஸ்டினுடைய சாராம்சத்தை நீங்க பார்க்கணும். இப்ப அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் மிசா கைதியான இவர் ஸ்டாலின் அவர்கள், அப்ப சிறையில நீங்க எவ்வளவு எல்லாம் துன்பங்கள்லாம் நீங்க அனுபவிச்சீங்க, இப்ப அதே போல விஷயங்கள் வந்து இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன, இன்னும் வந்து இந்த மாதிரி யூஏபிஏ, ஏடிஎஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
Stalin.
நீங்க இன்னும் சொல்ல போனா என்ஐஏ ஆபீஸே உங்களோட ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் என்ஐஏ ஆபீஸுங்கிறது இங்க வந்தது அப்படின்னு எல்லாம் அவர் வந்து அதுல சொல்லியிருக்கார். சொல்லிட்டு அதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் சொல்றாரு. இப்ப ஜாஃபர் சாதிக் என்ன பண்ணிட்டாரு பெருசா அப்படின்னு சொல்லி இப்ப போய் நீங்க அவரை கைது செய்திருக்கீங்க. அதுவும் அதாவது ஏடிஎஸ் போலீஸ் போய் கைது செய்து ஆஹ் அது என்ன பயங்கரவாத தடுப்பு பிரிவுல அவர் ஏன் கைது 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 செய்யப்பட வேண்டும் அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் வீட்டு மேல கல் எறிஞ்சாரு, கல் எறிஞ்சதுக்கு ஒரு சாதாரண கைதே செய்திருக்க முடியுமே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை அவர் எழுப்புறார். சரி, ஆர் எஸ் எஸ் காரர் வீட்டு மேல எந்த சமயத்துல அவர் கல் எறிஞ்சார்? பிஎஃப்ஐங்கிற அமைப்பு, பிஎஃப்ஐ கூடிய பயங்கரவாத அமைப்பு தடை செய்யப்பட்ட நேரத்துல இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. அப்ப இவர்களை வந்து இவர்களை எல்லாம் நாடு முழுக்க, அப்ப தமிழகம் முழுக்க பாத்தீங்கன்னா எல்லா ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகளோட வீடுகள் இது போல தாக்கப்பட்டன. அந்த சமயத்துலதான் அவரு இது கைது செய்யப்படுகிறார். இப்ப கடந்த நாலு வருடங்களுக்கு கழிச்சு இப்பதான் அவர் கையிலேயே கிடைச்சிருக்கார். அப்ப ஏன் ஒரு சாதாரண குற்றம் தான் அது அப்படின்னா அந்த சாதாரண குற்றத்துக்கு அவர் ஏன் ஓடி ஒளியணும்?
ஒரு சாதாரண குற்றம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதுக்கப்புறம் ஓடி ஒளிஞ்சார் அவர். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஆர் எஸ் எஸ் காரங்க அவர் ஒரு ஆர் எஸ் எஸ் ஒரு அமைப்பிலேயே அமைப்புல அவர் இருக்கிறார் என்பதற்காக என்ன வேணா செய்யலாமா? இப்ப உங்க வீட்டு மேல வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் கல் எறிஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னா நீங்க அதை எப்படி எடுப்பீங்க? இதே ரிவர்ஸ்ல வச்சு பார்ப்போம். அப்ப இதே ஆட்கள் வந்து என்ன மாதிரியான பேச்சுக்களை பேசுவாங்க? அப்ப முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு அப்படின்னு சொன்னா இந்த நாட்டுல நீங்க வந்து பயங்கரவாத செயல்களே செஞ்சா கூட அவருக்கு மேல நீங்க வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. இப்ப அவர் சொல்றது சொல்ல வர்றது அதுதான். இப்ப யூஏபிஏ இருக்கக்கூடாது, ஏடிஎஸ் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது.
நாங்கள் கல்லெறிந்தாலும் சரி
நாங்க கல்லெறிந்தாலும் சரி, பெட்ரோல் குண்டு வீசினாலும் சரி, நாங்க என்ன வேணாலும் நாங்க பண்ணுவோம், நீங்க வந்து எங்களை கைதெல்லாம் பண்ணக்கூடாது.
இருந்தாலும் சரி
அப்படியே நீங்க கைது பண்ணா அப்படியே அப்படி போயிட்டு அப்படியே கொண்டு எங்களை வந்து சாதாரண சட்டத்துல கைது பண்ணிட்டு நீங்க வெளில விட்டுருங்க.
சாதாரண சட்டத்தில்
ஏன்னா நாங்க வந்து மைனாரிட்டி, நாங்க வந்து முஸ்லிம்கள், அதனால நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். ஏன் இந்த மாதிரியான கோரிக்கையெல்லாம் இப்ப வருதுங்கிறத பாக்கணும். ஏன்னா இப்ப எலெக்ஷன் வருது. அப்ப எலெக்ஷன் வரும் பொழுது இந்த மாதிரி, அப்ப ஏற்கனவே திமுக வேற என்ன சொல்லிட்டு இருக்கு, யாருக்கு பாதுகாப்பாக இருக்க போகிறோம் நாங்க, எங்க அரசு மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பாக இருப்போம், நீங்க என்ன கேட்டாலும் நாங்க அதை செஞ்சு தருவோம். அப்ப என்ன மாதிரியான கோரிக்கைகளை அவங்க வைக்கிறாங்க? இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் அரசுக்கு இப்ப அவர்கள் தொடர்ந்து வைக்கிறார்கள். இதை ஒத்தி இன்னொரு விஷயம் பார்க்கணும். இப்ப ஜவாஹிருல்லா ஒரு வீடியோல ஒண்ணு பேசியிருக்காரு. இப்ப ஜவாஹிருல்லா பேசும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க வந்து பெரும்பாலான சிறை கைதிகள் எல்லாம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கார்கள். இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு லாங் பரோல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு,
ம் சரி
இதெல்லாம் இங்கதான் கிடைச்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் பேர் உள்ள இருக்காங்க, அவர்களையும் நீங்கள் வெளியில விடுங்க, அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அப்ப அங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இப்ப இவர்கள் சொல்லக்கூடிய லிஸ்ட்லனா இங்க பல பயங்கரவாத செயல்களை செய்து உள்ள இருக்கக்கூடியவங்களை இப்ப வெளியில விடுன்னு இவங்க லிஸ்ட் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை சப்மிட் பண்ணி எனக்கு சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னா இப்ப என்னன்னா ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரிந்து விட்டது. இப்ப இவர்கள் வந்து லாங் பரோல் கொடுத்தது, அதிக பயங்கரவாதிகளை எல்லாம் வெளியில விட்டது யாரு அப்படின்னா திமுக ஆட்சி தான். அப்ப பயங்கரவாதத்திற்கு ஒரு ஆதரவு தரக்கூடிய போக்குல இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு திமுக தானா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம். ஏற்கனவே நம்ம பல சந்தேகங்கள் நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, இப்ப கோவையில நடந்த அந்த தற்கொலை குண்டு வெடிப்பு வந்து இவங்க என்ன சொல்றாங்க, சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு அதை சிம்பிளிஃபை பண்ண பார்த்தாங்க.
சிலிண்டர் வெடிப்பு
அப்ப இதெல்லாம் தொடர்ச்சியாக நீங்க வச்சு பார்க்கும் பொழுது, அந்த காலத்துல இருந்தே நீங்க வச்சு எல்லாத்தையும் நீங்க பார்க்கும் பொழுது இன்னைக்கு இது வந்து ரொம்ப தெளிவாக வந்து இன்னைக்கு புலனாகிறது. இன்னும் கூட நீங்க தமிழகத்துல பாருங்க, இப்ப சமீபத்துல இந்த பழனி பாபாக்காக ஒரு ஊர்வலம் நடத்துறாங்க திண்டுக்கல்ல.
ஆமா.
அப்ப அந்த ஊர்வலத்துல வந்து பழனி பாபா படை வருகுது, இமாம் அலி படை வருகுது இப்படின்னு எல்லாம் கோஷம் போட்டு கொண்டு போகிறார்கள். அப்ப இந்த இமாம் இமாம் அலி யாரு? இதே பயங்கரவாதி குண்டு வச்சு மாட்டினவர்.
இந்த பழனி பாபாவும் பல பயங்கரவாத செயல்களை செய்தவர். அப்புறம் என்ன, பாட்ஷா படை வருக, படை வருகுது.
பாஷா கோவை கொண்டு
பாட்ஷா யாரு? கோவை குண்டுவெடிப்பு. எத்தனை உயிர்கள், ஐம்பத்தி எட்டு உயிர்கள் போவதற்கு காரணமாக இருந்த ஒரு பயங்கரவாதி. கோவை குண்டுவெடிப்பு தவிர பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டவன் தொடர்ந்து. அப்ப இந்த கோ இந்த பாட்ஷாவுடைய உருவ இறந்து போனதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் நடத்துறாங்க. அதுல இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆம்புலன்ஸ் தான் அதுல உபயோகப்படுத்தப்பட்டது. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி தருகிறது, காவல்துறை பாதுகாப்பு தருகிறது. எப்பேற்பட்ட பயங்கரவாதி, தமிழகத்தையே உலுக்கிய ஒரு குண்டு வெடிப்புன்னு சொல்லலாம் அந்த கோவை குண்டு வெடிப்பு. அப்பாவி உயிர்கள் இன்னும் கூட அதிலிருந்து தப்பி வந்தவர்களுடைய பாதிப்புகள் இன்னும் தீராமல் இருப்பவர்களுடைய வேதனைகளும் வீடியோ காட்சிகளும் நம்ம இதே ஸ்ரீ டிவியில பதிவு செஞ்சோம். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செயல் நடப்பதற்கு மூளையாக செயல்பட்டவனுடைய ஊர்வலம் இங்கே வந்து நடப்பதற்கு இங்க அனுமதி அளிக்கப்படுகிறது. ஆனா அதே நேரத்துல பல நூறாண்டுகளுக்கு பிறகு பரதப்புழாவில ஒரு கும்பமேளா நடக்குது. அந்த கும்பமேளாவுக்கான ஒரு மகாமேருவை எடுத்துக்கொண்டு ஒரு ஊர்வலம், அது ரொம்ப சின்ன ஒரு ஊர்வலம். அது எங்க தீர்த்தமலையிலிருந்து அந்த ஊர்வலம் அந்த பர கேரளாவை சென்றடைய, அந்த பரதப்புழாவை சென்றடையதுக்கு ஒரு சின்ன ஊர்வலம் ஏற்பாடு செய்திருந்தாங்க. போற வழியில இருக்கக்கூடிய திருத்தலங்கள்ல பூஜைகளை செய்து கொண்டு அவர்கள் போவதற்கு அனுமதி கேட்டதற்கு அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. காரணம், மத பிரச்சனை வரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அப்ப இந்த பழனி பாபா படை வருகுதுன்னு சொல்லும் பொழுது இந்த தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராதா? இல்ல கோவை பாட்ஷா இந்த குண்டு வெடிப்புக்கே காரணமாக இருந்து இத்தனை உயிர்கள் பலிவாங்க கொடுத்த ப ஒரு பயங்கரவாதிக்கு இங்கு ஊர்வலம் நடத்தும் பொழுது மத பிரச்சனை வராதா? இப்பேற்பட்ட ஆபத்துல தமிழகம் இருக்கு. தீர்த்தமலையில பரதப்புழா ஊர்வலத்துட்டுருங்க, தேசிய கொடி ஊர்வலம் எடுத்து சென்றால் கூட இங்க மத பிரச்சனை வரும். அதனால தேசிய கொடி ஊர்வலத்தை கூட தமிழகத்துல இனி வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது. தேசிய கொடி ஊர்வலமா கிடையாது. பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி விநாயகராலதான் பிரச்சனை. சரி, அப்ப தேசிய கொடிக்கு நீங்க அனுமதி கொடுத்துருக்கணுமே. சரி, பரதப்புழால நடக்க போற ஒரே ஒரு மகாமேருவை எடுத்துட்டு பத்து பேர் ரோட்ல போறதுக்கு உனக்கு. அப்ப இது தொடர்ந்து இந்துக்கள் எதை செஞ்சாலும் அது வந்து பிரச்சனையாகும். ஆனா அதே நேரத்துல நீங்க என்ன மாதிரியான கோஷங்கள் வேணா போட்டு என்ன வேணா நீங்க வந்து பண்ணலாம் தமிழகத்துல. ஏன்னா இன்னைக்கு மைனாரிட்டி அப்படின்னு கூடிய ஒரு டேக், அதுவும் எலெக்ஷன் நேரமா நாங்க எதை வேணா நாங்க செய்வோம். அதனால இன்னைக்கு தமிழகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நாம சொல்லி வருகிறோம். தொடர்ந்து வந்து இந்த மாதிரியாக சிறை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாளுக்கு நாள் பல்வேறு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளிடமிருந்து இந்த கோரிக்கை என்பது தொடர்ந்து இங்க தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த போக்கு என்பது ஒரு சரியானதல்ல. இதை வந்து மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட்டு இதற்கு இதை இதை வந்து கண்காணிக்க வேண்டும். இல்லைன்னா இது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.